அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி பதிவானது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாலு கிணற்றில் நீர் எடுக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி பதிவு தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காட்சி பதிவானது இப்போ சற்று முன் சூரசம்ஹாரம் நடக்க இருக்கக்கூடிய நிலையில இந்த பதிவானது இப்போ பகிரப்பட்டு வந்துட்டு இருக்குது. மேலும் நீங்களும் இந்த காட்சி பதிவை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசுல ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. அதே போல உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாளை கிணற்றை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவுல முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க இந்த நாளை கிணற்றை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படும் திருச்செந்தூரில் காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு எழுத்துக்களும் இந்த தலத்தில் தீர்த்தமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. இவற்றில் கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்படும் நாளி கிணற்றில் மட்டும் பக்தர்கள் தற்போது நீராடி வருகிறார். அதே போல கோவிலுக்கு தெற்கே நாலு கிணறு இருக்கு. பெரிய கிணற்றுக்குள் ஒரு சிறிய கிணறாக ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உவர்ப்பு அற்ற நன்னீராக காட்சி தருது. சமுத்திர கரையோரம் இப்படி இனிய நீராக அமைந்துள்ளது. கந்த பெருமானின் அருக்கடலாகவும் சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் இதில் நீராடுபவர்கள் சகல நலன்களும் கூடிய விரைவில் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான இந்த தலம் கடல் சார்ந்தது என்பதால ஆடி, தை மற்றும் மாகாளிய அமாவாசை புண்ணிய தினங்களில் இங்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடற்கரையில் அமைந்திருந்த சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி தூர்ந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அந்த தீர்த்த கட்டளைகளுக்கு குறியிடும் கல்வெட்டுகளும் மறைந்து விட்டது. இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் என்னென்ன என்பதை அவற்றின் சிறப்புகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முகாரம்ப தீர்த்தம், இதில் முழுகுவோர் கந்த கடவுளின் கருணை அமுதத்தை பருகுவோர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தெய்வானை தீர்த்தம், இந்த தீர்த்தத்தில் முழுகுவோர் ஆடை அணிகலன், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ, அமளி என்கின்ற இன்பத்தை பெறுவார்களா. அதே போல வள்ளி தீர்த்தம், இந்த தீர்த்தம் ஒருமையுள்ளத்துடன் பிராணவ சொரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்த பெருமானின் திருவடிவ தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
லக்ஷ்மி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் முழுகுபவர்களுக்கு குபேரனும் அடைவதற்குரிய செல்வங்களை பெறுவார்களா. சித்தர் தீர்த்தம் காமம், வெகுளி, மயக்கம் என்னும் முக்குற்றங்களை நீக்கி முக்தியை தடையாக்கி உடல் உலக பைசாசு என்கின்ற பகைகளை விலக்கி முக்தி வழியை நாட செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. திக்கு பாலகர் தீர்த்தம் கங்கை, யமுனை, காவிரி முதலிய தீர்த்தங்கள் கொடுக்கும் பலனை இந்த தீர்த்தம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம காயத்ரி தீர்த்தம் அநேக கேள்விகளை செய்தவர் அடைகின்ற பலன்களை அருளும் தீர்த்தமாக இந்த தீர்த்தம் சொல்லுது. சாவுத்திரி தீர்த்தம் பிரம்மாதிய தேவர்களின் காண்பதற்கு அரிய உமாதேவியின் பொன்னடிகளை பூஜித்த பலனை கொடுக்கும். சரஸ்வதி தீர்த்தம் சகல ஆகம புராணங்களையும் அறிய தகுந்த அறிவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாழிக்கிணற்றில் தண்ணி எடுக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி பதிவும், மேலும் அந்த நாழிக்கிணற்றை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு காரியமானது அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நிகழ்த்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் ஐராவத தீர்த்தம் சந்திர பாதகை முதலிய நதிகளில் நீராடிய பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பைரவ தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு பல புண்ணிய நதிகளில் மூழ்கியவர் அடையும் பலன்கள் அடைவார்களாம். துர்க்கை தீர்த்தம் சகல துன்பங்களும் நீக்கி நன்மையை கிடைக்கவை போல ஞான தீர்த்தம் இறைவனை பரவுவோருக்கு பரவுவதற்கு நினைத்தோருக்கும் நன்மையை கொடுக்கும் வகையில இந்த தீர்த்தம் நமக்கு அருளும் அப்படின்னு சொல்றாங்க. சத்திய தீர்த்தம் களவு, கள்ளுணல், குறு நிந்தை, அகங்காரம், காமம், பகை, சோம்பல், பாதகம், அதிபாதகம், மகாபாதகம் ஆகியவற்றில் இருந்து நீக்கி சித்தத்தை நன்னெறியில் நிற்கச் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. தர்ம தீர்த்தம் தேவாமிர்தமாகிய மங்கள கரத்தை கொடுத்தருளும். முனிவர் தீர்த்தம் மூழ்குவோர்களுக்கு ஜெகரட்சகர்களை கண்ட பலன்கள் அனைத்தும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாவநாச தீர்த்தம் சாபங்கள் விலக்கி அனைத்தும் புண்ணிய யாத்திரைகளையும் அளிக்க வல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கந்த புட்கரணி தீர்த்தத்தை முழுகுபவர்களுக்கு சந்திரசேகர சடாதாரனுடைய திருவடிவ முடிமீசை சூடும் மேன்மையை பெறுவார்களா. கங்கா தீர்த்தம் இத்தீர்த்தம் முக்திக்கு ஏதுவாய் பிறவி கடலை கடக்கச் செய்யும் தெப்பம் போன்றிருக்கும். தேவர் தீர்த்தம் காமம், குரோதம், லோபம், மோகம் போன்ற ஆறு குற்றங்களை அனைத்தும் நீக்கி ஞான அமுதத்தை நல்கும். சேது தீர்த்தம் சகல பாதத்தில் இருந்து நீக்கி நன்மையை கொடுத்தருளும் வல்லமையாக இருக்கும். கந்தமன தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் முழுகுபவர்களுக்கு பாவங்கள் போக்கி பரிசுத்தத்தை தரக்கூடிய மிக சிறப்பான தீர்த்தமாகவும் இந்த தீர்த்தம் சொல்லப்படுது. மாதுரு தீர்த்தம் இந்த தீர்த்தத்தில் முழுகுபவர்களுக்கு அன்னையை போன்று ஆசீர்வதித்து அதிலும் பன்மடங்கு அதிகமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தென்புலத்தார் தீர்த்தத்தில் முழுகுபவர்களுக்கு இதில் ஒரு தரம் மூழ்கி எழும் தண்ணீரும் இறைத்தவர்களுக்கு இன்மை மறுமையும் சிறந்து விளங்க செந்தில் ஆண்டவர் திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தீர்த்த சிறப்புகள் மிகுந்த திருச்செந்தூருக்கு கந்தசஷ்டி நாளில் சென்று முருகனை வணங்கி வந்தால் நமக்கு நல்ல பலன்கள் கூடிய வரவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல கடலில் புனித நீராடி முன்னோரை நினைத்து வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம திருச்செந்தூர் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் அங்கே இருக்கக்கூடிய நாழிக்கிணற்றை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் அதே போல் நாழிக்கிணற்றில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி பதிவையும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளாசையை பெற்று அந்த விஷயமானது கூடிய விரைவில் நடக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.